இதுதான் சட்ரஸ் தண்ணி திறந்து விடுற இடம் தான் மடை. மடையில் தண்ணி வர்றது. இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் எவ்வளோ பெரிய மடைன்னு பாருங்க. மடையில் உட்காந்து மீன் பிடிக்கிறாங்களா ஆளுங்க. அதுதான் ரோடு. பாருங்க, மீனை பிடிச்சி கையில் வச்சிருக்காரு பாருங்க. மீன் இதோட கிட்டத்தட்ட 6 கிலோ மீன் வரையும் பிடிச்சிட்டாரு கரெக்டாக அரை மணி நேரத்தில். நல்லா மீன் விழுற இடம் வந்து இந்த சட்ரஸ் தான். வாங்க பக்கத்தில் போய் காமிக்கிறேன். பாருங்க, மீனை பிடிச்சிட்டாரா? பிடிச்சி கையில் வச்சிருக்காரு. 5 கண்ணு உள்ள சட்ரஸ் பாருங்க, தண்ணி அலமோதி போகிறது. இதுதான் சட்ரஸ் தண்ணி தூக்கி விடுற இடம். சட்ரஸ்லேருந்து தண்ணி போய் அந்த அமுக்கு பாலம், அதில் அமுக்கு பாலத்தில் தண்ணி உள்ளே கூடி போகும்.